இன்னைக்கு உங்களுக்கு தட்டப்புட்டலான விருந்து வைக்க போகிறாங்க. அது என்ன விருந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
ஒரு சிங்கப்பூரியன் ஸ்டைலில் ஒரு சில்லி காடை ஃப்ரை இன்றைக்கி நேயர்களாகி உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
சும்மா சிம்பிளாக தான் ஒரு 4 பொருள் தான் போட்டோம். மசாலா அருமையாக இருக்குண்ணா.
என்ன நக்கரை செக்.
வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டி கம்மாக்குள்ள இருக்கிறோம். வழக்கம் போல் ரெண்டு மாஸ்டரும் சேர்ந்து இன்னைக்கு உங்களுக்கு தட்டப்புட்டலான விருந்து வைக்க போகிறாங்க. அது என்ன விருந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
அவங்கன்னு சொல்லிட்டு நீ தானே முதல்ல சாப்பிட்ற.
அவங்க தான் செய்கிறாங்க, அப்புறம் நம்ம சாப்பிடணும்ல.
மக்களுக்கு கண்ணுக்கு விருந்து, எங்களுக்கு வயிற்றுக்கு விருந்து.
வயிற்றுக்கு விருந்து.
நான் வழக்கமாக செய்கிற மாதிரி சில்லி காடை இல்லாமல் சிங்கப்பூரியன் அவங்க வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணி ஒரு காடை வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. நம்ம நினச்சிக்கிறோம் இந்த சில்லி சிக்கனு சில்லி காடை அந்த மாதிரி இல்லாமல் வித்தியாசமான ஒரு உணவு தான் இன்றைக்கி நாங்கள் எடுத்துருக்கிறது.
இந்த Singapore food, Malaysian food, Chinese ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி சாஸ் தான் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி நம்ம சாஸையும் பயன்படுத்துகிறோம். அதே சமயத்தில் இது எல்லாமே ஏஷியன் கண்ட்ரி, நான் அந்த ஏஷியா கண்ட்ரிக்குள்ளே அமைஞ்சிருக்கிற இது உணவு இது. அதனால் நம்மளோட இந்தியன் ஸ்டைலில் சைனீஸ் ஸ்டைலில் பயன்படுத்துகிற பொருள் தான். ரொம்ப எளிமையான பொருளை வச்சு நல்லா காரஞ்சாரமாக, நல்லா சுவையாகவும் இனிப்பாகவும் காரமாகவும் காடையில் பண்ணி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. இறால பார்த்துருப்பாங்க, நண்டில் பார்த்துருப்பாங்க, சிக்கனில் பார்த்துருப்பாங்க, மீனில் பார்த்துருப்பாங்க. முழு காடையை இறக்கி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு சிங்கப்பூரியன் ஸ்டைலில் ஒரு சில்லி காடை ஃப்ரை இன்றைக்கி நேயர்களாகி உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
வாங்க சிங்கப்பூருக்கு வரைக்கும் போயிட்டு வரலாம்.
சிங்கப்பூருக்கு ட்ரெயினில் போகிறேன்.
சிங்கப்பூரியன் சில்லி காடை ஃப்ரை பண்ண போறேனா?
அதுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம். காடை ஃப்ரெஷ்ஷாக அழைத்து வச்சிருக்கிறோம், அலசி வச்சிருக்கிறோம்.
யார் அழைச்சிருந்தியா?
சில்லி சாஸ், டம்போட்டா சாஸ், வெங்காயத்தாள், உப்புத்தூள், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகாய், செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய்.
நம்ம ஒரு டசன் காடை எடுத்துருக்கோன்னா அதுக்கு 1/4 கிலோ பூண்டு, 1/4 கிலோ இஞ்சி, 30 வரமிளகாய், 3 பெரிய வெங்காயம். இதை எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்.
இப்போ அண்ணன் சொன்ன மாதிரியே ஒரு 4 பொருட்களை பச்சையாக அரைத்து கொண்டு எடுத்து வருவார்கள். அவர் எடுத்துக்கொண்டு போயிட்டு அரைத்து கொண்டு வரும் வரை நீங்கள் அதை கண்ணில் பார்க்கலாம்.
சிங்கப்பூரியன் அறவையா?
நாலே நாலு பொருள் தாயா.
சிங்கப்பூர்னாலே இந்த வண்ணத்தில் தான் இருக்கு இல்லையா?
இந்த மாதிரி தான் அவங்க நல்லா காரஞ்சாரமாக சாப்பிடுவாங்க. அந்த இஞ்சி பூண்டு காஞ்ச மிளகாவோட சுவை இல்லாமல் 90% ஃபுட்டில் வந்து இந்த மாதிரி காரம் தான் இருக்கும். நேச்சுரலான அந்த கலர்லேயே அந்த சுவையிலே சாப்பிடுவாங்க.
ஆ
சிங்கப்பூர் மசாலாக்கு காரக்கொடி செக்கன்னு சேர்க்குறேன்னு
ஊற்றுங்கண்ணா ஊற்றுங்கண்ணா. சுத்தமான நல்லெண்ணெய்,
எள்ளு என்ன
எள்ளு எண்ணெய்.
இப்போ நம்ம அரைச்ச இந்த 4 பொருளை வச்சு இப்போ நம்ம சிங்கப்பூரின் மசாலா சூப்பராக ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த எண்ணெயிலே பச்சை வாடை போகிற அளவு இது வதங்கணும்.
மிதமான சொட்டில்
ஆமாம்,
பதமாக இருக்கு.
தண்ணி கிண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலே அது நல்லா வதங்கி வரணும். அது பச்சை வாடை போகிற மாதிரி.
நம்ம ஒன்று பண்ணுவேன், ஒரு அக்கா பண்ணி கொடுத்தாங்கன்னு வச்சாங்க.
ஒரு அக்கா வந்து சிங்கப்பூர் சில்லி எக்கு பண்ணி கொடுத்தாங்க. வெங்காயம், வரமிளகாய், காஷ்மீரி மிளகாயை வச்சு பண்ணி கொடுத்தாங்கன்னா, இன்னொரு அக்கா வந்து சிங்கப்பூர்கார அக்கா தான். நான் அவங்க சிங்கப்பூர் கிடையாதுங்க, அவங்க வீட்டுக்காரர் சிங்கப்பூரில் இருக்காங்க. சிங்கப்பூர் சில்லி கோழிக்கறியில் செஞ்சு கொடுத்தாங்க, வரமிளகாயை போட்டு. இருந்தாலும் காரன்றது சுத்தமாக இல்லாமல் அருமையான கலரு, அருமையான சுவையில் பண்ணி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஆர்டிஎக்ஸும் செஞ்சுட்டே இருக்கார்.
சிங்கப்பூரின் சில்லி காடை வறுவல் பண்ண போகிறேன். ஃப்ரை இவ்வளோ தான். இதுக்கு தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. இந்த பச்சை வாடை போகிற அளவு வதங்கிட்டு காடை சட்டுன்னு வெந்துடும். அப்படியே இந்த மசாலாலே காடையை வதக்கி எடுக்க போகிறோம்.
12 காடைகளா?
ஆமாம் ஐயா, 12 காடை, ஒரு டசன் காடை எடுத்துருக்குறோம். மஞ்சத்தூள் போட்டு எக்காரணம் கொண்டு கழுவக்கூடாது. இந்த சைனா, மலேசியா, சிங்கப்பூர்லாம் மஞ்சத்தூள் பயன்படுத்த மாட்டாங்க இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு. அப்படியே நேச்சுரலாக தண்ணியில் மட்டும்தான் கழுவி சேர்ப்பாங்க. அப்போ தான் முழு சுவை அப்படியே இறங்கும்னு. அதே மாதிரி தான் நம்மளும் இறக்கும்.
சென்றோம்
பெரட்டி எடுக்கிறார், தெரியலையா?
சுரட்டி எடுக்கணும். இப்படி எடுத்தால் தான் மசாலா ஒட்டும்.
தெரியலையா உனக்கு?
இப்படி எடுத்தால் தான் மசாலா ஒட்டும்.
அரைச்சிட்டு வந்த மசாலாவெல்லாம் பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹாட் ரெட் சில்லி சாஸுங்க. இதுவும் வந்து பழுத்த மிளகாயிலேருந்து தக்காளி சேர்த்து அந்த சுவையோடு இறக்குற சாஸு.
Red chilli சார்
இதை சேர்த்துக்கிறோங்க மேலே. இனிப்பு ப்ளஸ் புளிப்பு, இது ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறோங்க.
plus plus
இந்த தருணத்தில் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறோம்.
கேளுங்கள்.
அரேஞ்ச் மேரேஜுக்கும் லவ் மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம்?
அரேஞ்ச் மேரேஜுக்கும் லவ் மேரேஜுக்கும் வித்தியாசம் என்னன்னு எங்கள் மாஸ்டர் கேட்டார்.
அதான் சொல்லிட்டாரே,
நான் தானே கேட்டேன். டேய் கேட்டேன்.
நீ கேட்டியா? சரி, நீ கேட்டுக்க. அம்மி மெரிச்சு அது அம்மி மெரிச்சு அருது இருந்தா வரேன்.
அதான் வள்ளியை விட்டுடு,
இரு குறுக்கால பேசுகிறேன். அம்மி மெரிச்சு அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணால் அது அரேஞ்ச் மேரேஜ். மம்மி மிதிச்சு டேடி உதச்சி கல்யாணம் பண்ணால் அது வந்து லவ் மேரேஜ் தான்.
பா,
அதான் தானே மண்ணவாரி கொட்டிக்கிறது.
ஏன்னா லவ் மேரேஜ்னா மண்ணை வாரி கட்டிக்கிறதா?
ஆமாம்,
நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுங்க, நீங்கள்?
இவர் செவிலியர் கல்யாணம் பண்ணாருங்க.
நானும் அதே தான்.
ஐயா, இந்த காடைக்கும் காடை மசாலாவுக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
அந்த சாந்து இருக்குது பாரு, சாந்து அது அள்ளி அப்படி காடையில் தெளித்து அப்படியே எடுத்து வெறி கொண்ட மாரி கட்டிக்கணும் போல தோணுது எனக்கு. நீட்டாக வா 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 அந்த மசாலா பூரா நல்லா டைட்டாகி காடை மேலே வந்து ஏறிக்கணும். உங்களுக்கு ஃபைனலாக நான் காட்டுறேன் பாருங்கள்.
நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ஏஷியன் கண்ட்ரியில் எல்லாமே நம்ம இந்தியாவில் என்னென்ன நம்மளும் ஏஷியா கண்ட்ரியில் தான் இருக்கிறோம். நம்ம என்ன பொருளை பயன்படுத்துகிறோமோ அதே தான் நம்மளும் இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா இது எல்லாமே பயன்படுத்துவோம். அதே தான் அவங்களும் பயன்படுத்துகிறாங்க. எக்ஸ்ட்ரா சாஸ் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களோட சாஸை மட்டும் நம்ம உள்ளே இறக்கியிருக்கிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு மனம் முழுக்க முழுக்க இந்த காடை சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு நல்லா உணரும்.
வெந்துச்சுங்களா?
அவ்வளோதான் ஐயா.
அவங்க இன்னும் ஒன்று கொஞ்சம் கெமிக்கல்லாம் சேர்த்து கீத்து போட்டு ரெடி பண்ணி சாப்பிட்றாங்க. வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம்.
நம்ம நாட்டு தக்காளி தான் ஐயா. நம்ம நாட்டு தக்காளி இத்தாலிக்கு போகுது. இத்தாலியில் சாஸ் ரெடி பண்ணி உலகம் ஃபுல்லாக சுற்றுது. அந்த சாஸை அதிகமாக பயன்படுத்துகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ் பீப்புள், அதுவும் ஏஷியன் பீப்புளில் இந்த சிங்கப்பூர், மலேசியா, சைனாக்காரங்க அதிகமாக அந்த சாசஸ் பயன்படுத்துவாங்க. ஸோ இது வந்து ஒரு சிங்கப்பூரின் முறைப்படி கடைசியாக நம்ம கொத்தமல்லி சேர்க்குற மாதிரி வெங்காயத்தாலியா. இன்னும் ஒன்று, நம்மள மாதிரி முழு வேக்காடெலாம் சாப்பிட மாட்டாங்க. இது பாதி வேக்காட்லேயே அவங்க சாப்பிடுவாங்க. இதில் வந்து நண்டில் பண்ணலாம், மீனில் பண்ணலாம். இப்போ நம்ம காடையில் பண்ணியிருக்கோம்.
காடா நல்லா கவர்ச்சியாக இருக்கா காடா?
காடை கவர்ச்சியாக இருக்கா?
ஆமாண்ணா, செம்ம டேஸ்ட். நாங்கள் பாருண்ணா.
நம்ம எதுவுமே ஒரு பச்சை காடையை உள்ளே இறக்கணும். இந்த மாதிரி மசாலா இதில் ஃபுல்லாக கோட் ஆகணும்.
சேரண்ணா வந்துட்டார், அள்ளி வைங்க டக்குண்ணா.
ஐயோ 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 ஐயோ.
அள்ளி அள்ளி வைங்கப்பா.
இவ்வளோ பக்கத்தில் வந்துட்டாரா? அதுக்குள்ளே முடிச்சலாம்னு பார்த்தோம்.
மலையப்பையா வந்து விவசாயத்தில் இறங்கிட்டாரு. தென்னங்கண்ணுக்கெல்லாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி முழுகிற மாதிரி அதை சூடு ஏற்றின்னு இருக்கிறாரு. அவருக்கு இந்த கிளைமேட்டுக்கு சூடாக கொண்டு போய் கொடுக்குறோம். காலை காடு சென்று மாலை வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் எங்கள் அருமை அன்னார் மலையப்பா அவர்களுக்கு இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சூடான சுட சுட்ட சுட்ட காடைகளை இப்போது அவருக்கு இறக்கிக்கிறோம். தென்னங்கண்ணுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறாருன்னு சொன்னோமே, ஏன் தெரியுங்களா? இந்த மாதிரி கொத்து கொத்தி
கத்தால என்ன வைக்கிற அப்படி?
அது ஈரத்தன்மையை விடாது. தமிழ்நாட்டை மருந்து மலேசியாவே கெதின்னு கிடந்த நம்ம மலையப்பாவுக்கு இந்த காடையை கொடுக்குறோம்.
குடுக்கையிலே வில்லங்கம் பண்ணி தான் குடிப்பியோ?
ம்
எப்படி இருக்குதா?
அருமையாக ஒன்றா இருக்குது.
ஏன் ஒன்றா இருக்குதா?
ம்.
இப்போ நாங்களும் சாப்பிட்றோம்.
சிங்கப்பூர் மலேசியா சைட்லேயே இருக்குது.
நாங்களாம் போய் பார்க்கல ஐயா.
அந்த சாந்தை போட்டு நம்ம பச்சை வாடை போகிற அளவு நம்ம வதக்கணும் பார்த்தீங்களா, அது மேலே அப்படியே மேலே சூப்பராக ஏறி அருமையாக ஒட்டியிருக்கு.
ஆமாங்க.
அந்த சுவையோடு நம்ம சாப்பிட்டோன்னா அந்த காஞ்ச மிளகாவோட காரம், அதோடைய மனம், ப்ளஸ் இஞ்சி பூண்டு எல்லாவோட சுவையும் சேர்த்து இந்த காடையை ருசிக்கணும் ஐயா.
போடு.
அதுதான் விஷயம்.
சம்பளமாக அங்கே மாதிரியே அந்த இனிப்பு உரைப்பு சுத்தமாக இல்லை. அதே மாதிரி அந்த இனிப்பு இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. உரப்பும் இல்லாமல் இனிப்பும் இல்லாமல் அந்த லெவலுக்கு.
மலைய பையன் உன் வாயை பார்க்குறாரு சேகரண்ணா.
ஏன் நான் அவர் வாயை பார்க்குறேன்?
என்ன நக்கற செக். காடையாக இருந்தாலும் சரி பாடையாக இருந்தாலும் சரி நம்மால் தான் முதல்ல தூக்குவான்.
உன் பாட்டு நான் தானே தூக்குவேன் முதல்ல.
வா, மசாலா அருமையாக இருக்குண்ணா. சும்மா சிம்பிளாக தான் ஒரு 4 பொருள் தான் போட்டோம். அதுக்கு வந்து அந்த பூண்டோட மனம், இஞ்சியோட மனம், அந்த சாசனுடைய தன்மை, அந்த சிறு புளிப்பு, இனிப்பு, பச்சை மிளகாயும் போடுறோம், ரெட் சில்லி சாஸும் சேர்க்குறோம். காரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா அருமையாக இருக்குண்ணா. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி புது சுவை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
கடிச்சு ஓதும் போதே தெரியுது.
அருமையாக இருக்குண்ணா காடை, ரொம்ப சிறப்பு.
அதாவது சிறுவர் முதல் பெரியவர் வரை விரும்பி சாப்பிடும் காடைகள் இன்னைக்கு அட்டகாசமான முறையில் அமக்கலப்படுத்திட்டாங்க. இதே மாதிரி அழகாக நீங்களும் வீட்டில் சமைக்கணும்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். katrathukaialavu சேனலை பார்த்து கற்றுக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்கள்.